ஸ்ரீ குருப்யோ நமக. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாக்ஷாத் பரம்பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். பகவான் பல வடிவங்களில் அவதாரம் எடுத்தார் என்று சொல்கிறோம். எத்தனை அவதாரங்கள் என்று உத்தேசமாக கேட்டால் அநேகமாக பலரும் மகாவிஷ்ணுவின் தசாவதாரங்களை குறிப்பிடுவார்கள். மகாவிஷ்ணு தசாவதாரங்கள் எடுத்தார் அல்லது கல்கி இன்னமும் எடுக்கப் போகிறார் என்று சொன்னாலும் மற்ற தெய்வ திருமேனிகளும் அவதாரங்கள் எடுத்த கதைகள் உண்டு. அவ்வளவென்ன, மகாவிஷ்ணுவே கூட இன்னும் சில அவதாரங்களை எடுத்தார் என்று பாகவத புராணம் சொல்லும். கபிலர் கபில முனியாக அவதாரம் எடுத்தார். தன்வந்திரியாக கையிலே அமுத கலசத்தை தூக்கி கொண்டு வந்தார். கூர்மா அவதாரத்திலேயே மந்திர மலையை தாங்குவதற்காக ஒரு முறை கூர்ம அவதாரம் எடுத்தார். அதே சமயத்தில் அந்த பாற்கடலை அவரே கடைந்தார். இப்படி எண்ணற்ற அவதாரங்களை குறிப்பிட்டு சொல்கிறோம். இவை தவிர தத்தாத்ரேயராக மும்மூர்த்திகளும் சேர்ந்த அம்சம் தத்தராக அவதாரம் எடுக்க நேர்ந்தது, இப்படியும் சொல்கிறோம். வேதவியாசர் என்று குறிப்பிடுகிறோமே, அவரையே கிருஷ்ணருடைய அவதாரம் என்று அழைப்பார்கள். வியாசாய விஷ்ணு ரூபாய விஷ்ணு ரூபாய வியாசாய என்றும் சொல்வதுண்டு. இந்த வகைகளிலெல்லாம் பார்த்தால் ஏராளமான அவதாரங்கள். ஒரு சில புராணங்களில் இருபத்தி நான்கு அவதாரங்கள் என்கிற கணக்கு வருகிறது. இவற்றில் சில அவதாரங்கள் முக்கியத்துவம் பெறுகின்றன, சில அவதாரங்கள் அவ்வளவாக நமக்கு தெரிய வருவதே இல்லை. தத்தாத்ரேயரையோ கபிலரையோ தன்வந்திரியையோ வேதவியாசரையோ பூர்ண அவதாரம் என்று நாம் அழைப்பதும் இல்லை. ஏன் இப்படி?
ஏன் இந்த மாதிரி சில அவதாரங்களை அம்ச அவதாரங்கள் என்று சொல்கிறோம், இன்னும் சில அவதாரங்களை பூர்ண அவதாரம் என்று சொல்கிறோம்? தசாவதாரங்களிலேயே கூட ராமனையும் கண்ணனையும் தான் பூர்ண அவதாரம் என்று சொல்கிற வழக்கம் உண்டு. ராமாவதார காலத்திலேயே பரசுராம அவதாரமும் இருந்தது, கிருஷ்ணாவதார காலத்திலேயே பலராம அவதாரமும் இருந்தது என்றாலும் பரசுராமனையும் பலராமனையும் பூர்ண அவதாரங்களில் சேர்ப்பதில்லை. இதற்கு என்ன காரணம்? ஒரு முக்கியமான காரணத்தை நம்முடைய மகான்கள் காட்டியிருக்கிறார்கள். அந்த காரணத்தை விரிவாக நமக்கு எடுத்துச் சொல்கிறார் காஞ்சி மகாஸ்வாமி. தத்தராக வந்தபோதும் சரி, கபிலராக வந்தபோதும் சரி, என்ன நேர்ந்தது? எந்த காரியத்திற்காக அந்த அவதாரமோ அந்த காரியத்தை நிறைவேற்றிவிட்டு அந்த அவதாரம் தன்னையே நிறைவு செய்து கொண்டது. கபிலர் என்ன செய்தார்? தத்தர் என்ன செய்தார்? ஞான உபதேசம் செய்தார்கள். நரநாராயணராக மகாவிஷ்ணு வந்தார் என்று சொல்கிறோமே, அங்கே கூட ஞான உபதேசம். ஹம்சராக வந்தபோதும் ஞான உபதேசம். ஞானத்தை ஒருவருக்கு எடுத்து கொடுத்து அந்த ஒருவர் வழியாக ஒரு சிஷ்ய பாரம்பரியம் தொடர்ந்தது. அப்படியானால் அந்த ஒருவருக்கு அந்த ஞானத்தை, ஒருவருக்கோ அல்லது ஒரு சில சிஷ்யர்களுக்கோ அந்த ஞானத்தை போதித்த பின்னால், உபதேசம் செய்த பின்னால் அந்த அவதாரத்திற்கான அவசியம் தேவைப்படாமல் போயிற்று. தசாவதாரங்களிலேயே கூட சில அம்ச அவதாரங்கள் உண்டு. மத்ஸ்ய அவதாரம், கூர்ம அவதாரம், வராக அவதாரம், நரசிம்ம அவதாரம், இவையெல்லாம் அம்ச அவதாரங்கள். என்ன காரணம்? ஒரு ஹிரண்யன் தவறு செய்தான். அந்த ஹிரண்யனை அழிப்பதற்காகவும் அவனுடைய செல்வாக்கு மற்றவர்களை பாதித்துவிடக் கூடாது என்பதற்காகவும் நரசிங்க அவதாரம். ஒரு ஹிரண்யாக்ஷதன் தவறு செய்தான். அவனுடைய பாதிப்பிலே இருந்து பூமாதேவியை மீட்பதற்கு வராக அவதாரம். அப்படியானால் இந்த காலகட்டங்களிலெல்லாம் யாரோ ஒருவர் தவறு செய்தார்கள், மற்றவர்கள் பொதுவாக ஆன் அன் ஆவரேஜ் என்று சொல்கிறோமே, or in a general way என்று சொல்கிறோம் இல்லையா, இன் அ லார்ஜ் வே, மற்றவர்களெல்லாம் நல்லவர்களாக இருந்தார்கள், தர்மத்தின் வழியிலே இருந்தார்கள். எனவே அவர்களுக்கெல்லாம் பொதுவாக உபதேசம் செய்ய வேண்டிய அவசியம் ஏற்படவில்லை.
ஆனால் ராமாவதார காலத்தில் ஓரளவுக்கும், அந்த ராமாவதாரத்தை காட்டிலும் கிருஷ்ணாவதார காலத்தில் மிக பெருமளவில் இன்னொரு விஷயம் நடந்தது. அதைத்தான் மகாஸ்வாமி மிக துல்லியமாக காட்டுகிறார். அசுரர்கள் என்று சொல்லும்போது யாரையெல்லாம் சொல்கிறோம்? ஹிரண்யாக்ஷதன், ஹிரண்யன், ஹிரண்யகசிபு என்கிற ஹிரண்யனையே எடுத்துக்கொள்வோம். அவன் அசுரத்தனமாக இருந்தான். அவனுடைய மகன் பிரகலாதன் அவன் திவ்யமாகத்தானே இருந்தான். ஆக அசுரன் என்கிற போது அங்கே யாரோ ஒருவன் அசுரத்தனத்தை வெளிப்படுத்தினான். ஆனால் கிருஷ்ணாவதார காலத்தில் என்ன ஆயிற்று? பகாசுரன், அகாசுரன், இப்படியெல்லாம் அசுரர்கள். சகடாசுரனில் ஆரம்பித்து வரிசையாக நிறைய அசுரர்கள். இவர்கள் அசுர வடிவத்திலேயே அசுரத்தனமாகவே இருந்தவர்கள். இது தவிர இன்னொன்று நடந்தது. அதை மகாபாரத கதையை படிக்கும் போதோ கிருஷ்ணாவதார கதையை படிக்கும் போதோ நாம் சரியாக புரிந்து கொள்வதில்லை. ஆனால் மகாசுவாமி எடுத்துக்காட்டும் போது மிக தெளிவாக புரிகிறது. அசுரர்கள் என்று யாரை ஐடென்டிஃபை பண்ணி இருக்கிறோமோ, யாருக்கு அசுரர்கள் என்கிற அடையாளத்தை கொடுத்திருக்கிறோமோ அவர்கள் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் சாதாரண மனிதர்கள் என்று நினைக்கக்கூடியவர்களிலேயே அசுரத்தனம் அதிகப்படியாகி அவர்கள் அசுரர்களாக செயல்பட்டார்கள். They were normal human beings on the external appearance. ஆனால் அவர்கள் அசுரத்தனமாக செயல்பட்டார்கள். அப்படி யாரெல்லாம் என்று பார்த்தால் ஒரு கம்சனை பார்க்கிறோம். கம்சன் அரசனாக ஒரு சராசரி மனிதனைப் போலத்தான் தோற்றம் தந்தான். ஆனால் அசுரத்தனத்தில் இருந்தான். அதே போல ஒரு ஜெயத்ரதனை பார்க்கிறோம், ஜராசந்தனை பார்க்கிறோம். இவர்களெல்லாம், ஏன் சிசுபாலனை கூட பார்க்கிறோம். இவர்களெல்லாம் அசுரர்கள் என்று வெளியில் தெரியவில்லை. இவர்கள் சராசரி மனிதர்களைப் போல, அரச வம்சத்தைச் சேர்ந்த மனிதர்களைப் போல, அழகான மனிதர்களைப் போல, வெளித்தோற்றத்தில் அலங்காரமாக இருப்பவர்களைப் போல காட்சி தந்தார்கள். ஆனால் உள்ளுக்குள்ளே அசுரத்தனம் மிக்கவர்களாக இருந்தார்கள். இப்படிப்பட்ட நிலையில் யாரோ ஒருவருக்கு உபதேசம் செய்தால் மாத்திரம் போதாது. ஓரிடத்தில் ஓர் அரக்கன் இருந்தால் ஒருவருக்கு உபதேசம் செய்துவிட்டு விட்டுவிடலாம்.
ஆனால் ஆட்சியில் இருக்கக்கூடியவர்கள், மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டியவர்கள், மற்றவர்களை வழிநடத்த வேண்டியவர்கள், அவர்களெல்லாம் அசுரத்தனத்தில் ஆழ்ந்து போய்விட்டால் என்ன செய்வது? ஒரு கம்சனால் ஒரு நாடு தவித்தது, ஜெயத்ரதன் போன்றவர்களால் நாடு தவித்தது. சிசுபாலன் போன்றவர்கள் ஆட்சிக்கு வந்திருந்தால் என்ன நடந்திருக்கும்? சேதி நாட்டினுடைய இளவரசன் அவன் மாத்திரம் ஆட்சியில் அமர்ந்திருந்தால் அந்த நாடு எவ்வளவு பாடுபட்டிருக்கும்? அந்த நாடு என்பதை விட அந்த நாட்டின் மக்கள் எவ்வளவு தவித்திருப்பார்கள். எனவேதான் கடவுள் பார்த்தாராம், இந்த மாதிரி இருக்கும்போது நிறைய பேருக்கு உபதேசம் செய்ய வேண்டும். ஒருவருக்கு மாத்திரமில்லை, நிறைய பேருக்கு அது போய் பொருந்தி போக வேண்டும். எனவே நிறைய உபதேசம் செய்வதற்கான அவதாரத்தை பயன்படுத்தி கொண்டார். குருக்ஷேத்திர போர்க்களத்தில் அர்ஜுனன் ஒருவனுக்கு உபதேசம் செய்கிறார். அதோடு நிற்கவில்லை, அதற்கு பின்னர் உத்தவருக்கு உபதேசம் செய்கிறார். அர்ஜுனனுக்கு சொன்னது பகவத்கீதை என்று சொன்னால் உத்தவருக்கு சொன்னது உத்தவ கீதை. அதே போல ராமாவதார காலத்திலேயும் கூட ராமகீதை உண்டு. எனவே இப்படியெல்லாம் அந்த தெய்வம் நிறைய பேருக்கு பிரச்சனை ஏற்படும் போது அந்த நிறைய பேருக்கு வழிகாட்டுவதற்காக ஒரு பொதுவான உபதேசத்தை தருவதற்காக வந்து மனிதனாக வாழ்ந்து காட்டுகிறது. அதில் கூட ஒரு துல்லியமான விஷயத்தை மகாஸ்வாமி அடையாளம் காட்டுகிறார். கிருஷ்ணராக வந்து பலவிதமான லீலைகள் செய்து கிருஷ்ணராக வாழும்போது, அந்த மனுஷ்ய லீலைகளுக்கு நடுவில் வாழும்போது நெடுங்காலம் சாதாரண மனிதரை போல வாழுகிறார். முக்கால்வாசி தாண்டிய பின்னால்தான் குருக்ஷேத்திர போர்க்களத்தில் கீதா உபதேசத்தையே ஆரம்பிக்கிறார். மனிதனாக வாழ்ந்து காட்டி மனிதர்களுக்கு எப்படியெல்லாம் ரோல் மாடலாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் தெய்வம் இப்படிப்பட்ட பிரயத்தனங்களை எடுத்தது. அத்தகைய அவதாரங்களை பூர்ணாவதாரம் என்று அழைக்கிறோம் என்று கொடுக்கிற விளக்கம் பூர்ணாவதாரத்திற்கான விளக்கம் மாத்திரமில்லை. இந்த தெய்வ மாதிரிகளை பார்த்து ரோல் மாடல் என்று எங்கேயோ தேடாமல் இந்த தெய்வ மாதிரிகளை பார்த்து நம்முடைய வாழ்க்கையையும் நாம் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும், பழகிக்கொள்ள வேண்டும் என்கிற இன்னொரு துணை பாடம் நமக்கு கிடைக்கிறது இல்லையா? ஆச்சாரியர் ஒரு பாடத்தை நடத்தும் போதே இன்னொரு பாடத்தையும் நமக்கு தந்து விடுகிறார். அந்த பாடத்தின்படி நாமும் நம்முடைய வழியை பின்பற்றுவோம். வாருங்கள்.